திருவள்ளூர் பள்ளிப்பட்டு பகுதியில் பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டின் பூட்டை உடைச்சி நூறு சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. கர்லம்பாக்கம் கிராமத்தில் வசித்து வரும் பழனி என்பவர் பத்திரப்பதிவு எழுத்தராக பணியாற்றி வருகிறார். பழனி மற்றும் அவரது மனைவி ரஜினி வெளியூர் சென்ற நிலையில் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் பீரோவில் இருந்த நூறு சவரன் நகைகள், இரண்டு கிலோ வெள்ளி பொருட்கள், பட்டு புடவைகள், ஒரு லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். மேலும் வீட்டிலேயே அமர்ந்து மது அருந்திவிட்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மும்பை விமான நிலையத்தில் காஃபி பவுடருக்குள் மறைச்சு கடத்தப்பட்ட நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. கொழும்புவிலிருந்து மும்பைக்கு வருகை தந்த பெண் பயணி ஒருவரின் உடைமைக்குள் இருந்து நான்கு புள்ளி ஏழு கிலோ எடை கொண்ட கொக்கைன் போதைப் பொருளை வருவாய் புலனாய்வுத்துறையினர் கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளனர். போதைப் பொருளை பெற விமான நிலையத்திற்கு வந்த ஒருவர் மற்றும் இது தொடர்புடைய மூன்று பேர் உட்பட மொத்தம் ஐந்து பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.